இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸ்ருதி ரோஹிணியை பார்த்து எல்லோரும் விதி என்று ஒன்று சொல்கிறாங்க, அது உண்மைதான் போல அப்படின்னு சொல்கிறார். மேலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளவு நேரமாக எல்லாரும் மண்டபத்தில் தானே இருந்தாங்க, ஆனால் உங்களோட மலேசியா மாமா உங்கள் கண்ணில் படாமல் முத்துவோட கண்ணில் பட்டார் பாருங்க, அதுதான் விதின்னு சொல்கிறார். அதற்கு ரோஹிணி என்ற நிம்மதியை கெடுக்க என்றே முத்துவும் மீனாவும் இருக்காங்கன்னு சொல்கிறார். அதை கேட்ட மீனா, நாங்கள் யாரையும் தேடி போய் யாரோட வாழ்க்கையையும் வந்து கெடுக்கணும்னு முடிவெடுக்கலாம் என்று சொல்கிறார். மேலும் எல்லா விஷயமும் தானா தான் வந்து அமைஞ்சதுன்னு சொல்கிறார். இதனை அடுத்து ரோஹிணி நிலைமையை பார்த்து ஸ்ருதியும் மீனாவும் சிரிக்கிறார்கள். அதற்கு ரோஹிணி வந்து ஏன் நிறுத்திட்டீங்க, நல்லா சிரிங்கன்னு சொல்கிறார். மேலும் என்னோட நிலைமை உங்க எல்லாருக்கும் வந்து சிரிப்பா இருக்கும்னு சொல்கிறார். இதனை அடுத்து ஸ்ருதி, நீங்களே எதிர்பார்க்காம உங்க கதையில மீனாவும் முத்துவும் ட்விஸ்ட் வச்சுட்டாங்கன்னு சொல்கிறார். இதனை கேட்ட ரோஹிணி, நான் உங்களுக்கு காமெடியா தெரிகிறேன் அப்படின்னு சொல்கிறார். இதனை அடுத்து விஜயா ரோஹிணியை தரையில நித்திர கொள்ள சொல்லி சொல்கிறார். அதை கேட்டு ரோஹிணி அழுது கொண்டிருக்கிறார். இதனை அடுத்து மீனாவும் முத்துவும் ரோஹிணியை பற்றி வந்து கதைச்சு கொண்டிருக்கிறார்கள். பிறகு வந்து மீனாவுக்கு வந்து வித்யா போன் எடுத்து கதைக்கிறார். இதை தொடர்ந்து வந்து மீனாவும் முத்துவும் ரொமான்ஸ் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.